வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீக நேரம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்ற பழமொழியை நிறைய பேர் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த பழமொழிக்கான மூல ஆதாரம் என்ன, எங்கிருந்து இந்த பழமொழி வந்தது என்று பார்த்தோம் என்றால், மகாபாரதத்திலே குருஷேத்திர யுத்தத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த பழமொழி. கடும் போர் கௌரவ படைகளுக்கும் பாண்டவ படைகளுக்கும் குருஷேத்திரத்திலே துவாபர யுகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அரியணை யாருக்கென்ற கடும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. போர் நடக்கும் இந்த சூழலில் பகவான் கிருஷ்ணன் தன்னுடைய அத்தையாகிய, அதாவது பாண்டவர்களின் அன்னையாகிய குந்தி தேவியிடம் சொல்கிறார், நீ போய் கர்ணனிடம் ஒரு சத்தியம் வாங்கி வா. என்ன சத்தியம் என்றால், அர்ஜுனனுக்கு இணையான வில்வித்தை கற்றவன் கர்ணன். அதனால் கர்ணனால் அர்ஜுனனின் உயிருக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது. ஆகையினால் கர்ணனிடம் சென்று ஒரு சத்தியம் வாங்கி வா. என்ன சத்தியம் என்றால், பலம் வாய்ந்த நாகாஸ்திரத்தை ஒரு முறை மட்டுமே அர்ஜுனனுக்கு எதிராக பயன்படுத்துவேன் என்ற சத்தியத்தை வாங்கி வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார் பகவான் கிருஷ்ணர். குந்தியும் அதுபோலவே கர்ணனிடம் சென்று சத்தியம் கேட்கிறார். தன் அன்னை தன்னிடம் மண்டியிட்டு சத்தியம் கேட்கும்போது மறுக்கவா முடியும்? போர்க்களத்திலே தம்பியே என்றாலும் எதிர்ப்புறம் நின்றால் அவன் பகைவன்தான் என்பதில் திட்டவட்டமாக இருக்கும் கர்ணன் தாய் பாசத்திற்கு கட்டுப்பட்டு சத்தியம் கொடுத்து அனுப்பிவிடுகிறான். போர்க்களத்திலே உக்கிரமான போர் நடக்கிறது. நாகாஸ்திரத்தை எடுத்து கர்ணன் பயன்படுத்துகிறான். அர்ஜுனனின் கழுத்துக்கு குறி வைக்கிறான் எதிர் திசையில் நின்று. அர்ஜுனனுக்கு சாரதியாக போர்க்களத்திலே இருப்பது பகவான் கிருஷ்ணர். கர்ணனின் குறியை கவனிக்கிறார். கர்ணன் அர்ஜுனனின் கழுத்துக்கு குறி வைக்கிறான். இதை கவனித்த கிருஷ்ணர் சட்டென்று அவருக்குள்ள ஒரு ஃப்ளாஷ் ஆகுது. தன் கால் பெரு விரலால் 12 விரற்கடை, ஒரு விரல் கடைனா இவ்வளவு, 12 விரற்கடை அளவுக்கு தேரை அழுத்துகிறார் பூமியை நோக்கி. தேர் அழுந்தும் போது கர்ணன் ஏவிய நாகாஸ்திரம் அர்ஜுனனின் கழுத்துக்கு வைத்த குறி தவறி அர்ஜுனனின் கிரீடத்தை கொய்து கொண்டு சென்று விட்டது. அர்ஜுனனின் தலை தப்பியது, உயிர் தப்பியது. இரண்டாவது நாகாஸ்திரத்தை எடுத்து உபயோகிக்கலாம் என்ற யோசனை வரும்போதுதான் குந்தி தேவிக்கு செய்து கொடுத்த சத்தியம் ஞாபகம் வருகிறது. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை கொடுத்த பிறகு இரண்டாவது முறை பயன்படுத்துவது மனு தர்மம் ஆகாது என்று உணர்ந்த கர்ணன் அதோடு நாகாஸ்திரம் பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டான். அர்ஜுனனின் தலையும் காக்கப்பட்டு விட்டது பகவான் கிருஷ்ணனின் சமயோஜித புத்தியால். தலைக்கு வைத்த குறி தலைப்பாகையை கொய்து கொண்டு போய்விட்டது. இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு விபத்தில், ஆபத்தில், இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மாட்டியிருப்போம், ஜஸ்ட் மிஸ்டுன்ற மாதிரி தப்பிச்சு வந்திருப்போம். அப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது. இது மகாபாரதத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அருமையான பழமொழி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி.